எதையும் பிடிச்சு செய், பிடிச்சதையே செய். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக தவக்காலத்தின் 8வது நாளில் ஆண்டவருடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு நற்செய்தி 12வது அதிகாரம் முதல் வசனம். மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவிடம் வந்து கேட்கிறது, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்டும் என விரும்புகிறோம். இதே கேள்வி மீண்டும் ஒரு முறை 16வது அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது. இரண்டாவது முறையும் அதே கேள்வி வரும். அன்புக்குரியவர்களே, பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் இவர்களெல்லாம் யூத வம்சத்தில் இருக்கிறவர்கள், யூத மதத்தைச் சேர்ந்தவர்கள். இயேசுவும் யூத மதத்தைச் சேர்ந்தவர் தான். இவரிடத்தில் வந்து கேட்கிறது கேள்வி, ஒரு அடையாளம் எங்களுக்கு வேண்டும் என்று. இந்த அடையாளம் என்பது எது அப்படின்னா, அடையாளம் ஒன்று இன்னொன்றை சுட்டி காட்டுவது, அதுக்கு பேர் தான் அடையாளம். ஒரு அடையாளம் என்பது இன்னொன்றை சுட்டி காட்ட வேண்டும். உதாரணத்துக்கு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு போர்டு வச்சிருப்பாங்க, அது ஒரு அடையாளம். அந்த அடையாளம் இன்னொன்றை நமக்கு சுட்டி காட்டும். அப்படி நம்ம மக்களுக்கு அதுல என்னவோ புரியுமோ தெரியல, எதெல்லாம் அடையாளமா நம்ம பயன்படுத்துறோமோ அதுல கொண்டு போஸ்டர் பட்டி அதை மொத்தமா மறைச்சு போடுறது. அப்புறம் நமக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல. அது மாதிரி. ஆக அடையாளம் என்பது இதுதான். இவர்கள் இயேசுவையே ஒரு அடையாளமாக பார்ப்பதில்லை. அவர்தான் நமக்கு ஒரு முன்னாடி, அவரை நம்பணும், அவரை ஏத்துக்கணும், அவர்தான் மெசியா என்பதை புரிந்து கொள்ளணும். இது சுத்தமா அவங்களுக்கு கிடையாது, அடிப்படையிலே கிடையாது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, பிடிச்சிருந்தா ஏத்துக்கிட்டா வேப்பங்காய் கூட வெள்ளை கட்டி மாதிரி இனிக்குமா. பிடிக்கல ஏத்துக்கலன்னு சொன்னா வெள்ளை கட்டி கூட வேப்பங்காயா இருந்தா கஷ்டம். அதுல இன்னொன்னு சொல்லுவாங்க, பிடிச்சிருந்தா கூழாங்கல்லு கூட தாஜ்மஹால் மாதிரி தெரியும், பிடிக்கல தாஜ்மஹால் கூட கூழாங்கல்லு மாதிரி தான் தெரியும். அதனால அவர் ரெண்டு அடையாளம் கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டுல ரெண்டு அடையாளம். யோனாவை முன்னிறுத்துகிறார், தென்னாட்டு அரசி சேபா நாட்டு அரசியை முன்னிறுத்துகிறார். யோனாவும் சாலமோனையும் விட இங்கு மேலானவர் இருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு அடையாளமா தெரியல, இன்னொரு அடையாளம் தனியா கேக்குறீங்க.
என்னைக்கு விவாதித்து விட்டு நம்புவேன் அப்படின்னு சொல்றவன் நம்பவே மாட்டான். விவாதத்தை கடந்துதான் விசுவாசம். இதை தான் நம்ம பார்க்கிறோம். எனக்கு அடையாளம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏத்துக்குவேன் அப்படின்னு நீ ஏத்துக்க மாட்டேன்னு அர்த்தம். எனக்கு பிடிச்சிருக்கு அப்பதான் நான் ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு பிடிக்கல அதனால ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அன்புக்குரியவர்களே, உனக்குன்னு சிலது பிடிக்கும், அதை பிடிச்சு செய். பரிசேயர்களுக்கு மறைநூல் அறிஞர்கள்லாம் பிடிக்கல, அதனால ஏத்துக்கல. நமக்குன்னு சிலது பிடிக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் எதையும் பிடிக்காதுப்பா, எனக்கு எதுவும் பிடிக்காது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்குதான் ஒருத்தர் கிண்டலுக்கு சொன்னார், அதாவது உனக்குன்னு சிலது பிடிக்கும், பிடிச்சதை பிடிச்சது செய், எனக்கு எதுவும் பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான் பிடிக்குமா. அதனால நீ ஏற்றுக்கொள், பிடித்து ஏற்றுக்கொள், இயேசுவை மெசியா என்று ஏற்றுக்கொள். கண்டிப்பாக வேறு ஒரு அடையாளம் தேவையில்லை. இயேசுவை தவிர இன்னொரு அடையாளம் நமக்கு தேவையில்லை.